இப்போதெல்லாம் படங்கள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திரையில் படம் பார்த்தீங்கன்னா அது படம் மாதிரியே தெரியல. நைட் எஃபெக்ட்னா நைட் எஃபெக்ட், ஏர்லி மார்னிங்னா ஏர்லி மார்னிங், லேட் ஈவினிங்னா late evening, dusk for night, dawn for night, twilight, நிசப்தம், ரியல் எஃபெக்ட் சவுண்ட், கண்ணில் பார்க்கறது மாதிரியே. படத்தை பார்த்து பார்த்து ரசித்த ரசிகர்கள் படத்தை கொடுத்த படைப்பாளிகளை விட படம் பார்த்து ரசிக்கின்ற ரசிகர்கள் டெக்னாலஜியில் இம்ப்ரூவ் ஆயிட்டாங்க இப்போ. ஏன் அப்படி? கையில் படம் பார்க்குறான். ஸோ இப்போ படம் பார்க்குறவங்கெல்லாம் படம் நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறத விட்டுட்டு இப்படி எடுத்திருக்கலாமே, இதை இப்படி வச்சிருக்கலாமே என்று படத்தை படைப்பவர்களுக்கு ஐடியா கொடுக்கிற காலம், ரசிகர்கள் ஐடியா கொடுக்கிற காலமாக இன்று மாறிவிட்டது.